ஓம் சாய்ராம், வணக்கம். Welcome to Sai Miracles. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா ஆவடியில ஹிமாக்லேட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்கு. அது ஆப்போசிட்ல வந்து நம்ம சாய் மிராக்கிள்ஸ் சொல்லிட்டு நம்மளோட சாய்பாபா கடை இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாபா சம்பந்தப்பட்ட எல்லா விதமான விக்கிரகங்களும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து நூறு ரூபாயில இருந்து அஞ்சு அடி சிலை வரையும் நம்ம கிட்ட சாய்பாபா சிலைகள் எல்லா விதமான சிலைகளும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வந்து விதவிதமான சாய்பாபா சிலைகள் வேணும் வேணும் அப்படின்னா நீங்க இங்க வந்து தாராளமா வந்து நீங்க பார்க்கலாம். பிரைஸும் ரீசனபிளா இருக்கு. நீங்க சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த இடத்துல நீங்க எங்க பாபா நீங்க கேக்குறீங்களோ நம்ம தாராளமா அப்- அனுப்பி வைக்கலாம். ஸோ வந்து எந்த ஒரு டேமேஜ் இல்லாம பத்திரமா அனுப்ப வந்தது என்னோட பொறுப்பு. நீங்க பயமே பட வேண்டாம். சப்போஸ் நம்ம அனுப்பி ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா நம்ம புதுசு கொடுத்துருவோம். ஸோ அதை பத்தி வரி பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய பாபா சிலை வரும், நல்ல குவாலிட்டியான பாபா வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நம்ம கடைக்கு வாங்க, என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வித்தியாசமான சிலைகள் அப்படின்னா சாய்பாபா வந்து முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வடிவில் இருக்கிறது தான் சாய்பாபா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து பாபாவா வந்து வேப்பலையில படுத்திருக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்து நம்ம சாய்பாபா சிலையா பண்ணியிருக்கோம். இது வந்து சென்னை ம- வெளியே எந்த ஒரு இடத்துலும் கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களாம் நம்ம கிட்ட வந்து இந்த பாபா சிலையை வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க. நிறைய பேர் குழந்தை பொறுத்திருக்கு, நம்மளும் நிறைய கோயில்கள் வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, பாபா வந்து தியானம் பண்ற மாதிரி குருஸ்தான் சாய்பாபா, பாபா வந்து தியானம் பண்ற மாதிரி, பாபா வந்து மருந்து அரைக்கிற பாபா, பாபா வந்து நாயை கொஞ்சம் அந்த மாதிரி விதவிதமா நம்ம சாய்பாபா சிலைகள் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எந்த சைஸ் என்ன மாடல் சாய்பாபா சிலை கேட்டாலும் நம்ம தாராளமா நம்ம செஞ்சு கொடுப்போம். எல்லா சிலைகளும் வந்து உயிரோட்டமா நம்ம முறைப்படி பூஜை பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை ஃபுல்லாவே வந்து ஒரு மணி நேரத்துல நமக்கு எந்த ப- எந்த பாபா நீங்க கேட்கல கொடுத்துடலாம். பாபா ரெடியா இருந்தா கண்டிப்பா நம்ம கொடுத்துருவோம். பாபா ரெடி இல்லைன்னா நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட நூறு ரூபாயில இருந்து சாய்பாபா சிலை இருக்கு. யாருக்காச்சும் அன்பளிப்பா நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம நூறு ரூபாயில இருந்து சாய்பாபா சிலை இருக்கு. உங்களால முடிஞ்ச சின்னதா நம்ம சாய்பாபா கீச்சன் முதல் கொண்டு சின்ன சின்ன ஐட்டம் முதல் ஒரு பெரிய ஐட்டம் வரையும் நம்ம கிட்ட எல்லா ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஷாப்போட குடோன் வந்து நல்லா பெருசா இருக்கு. அங்க எல்லா விதமான சிலைகளும் ரெடியா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா பார்த்து அழகா எடுத்துட்டு போயிடலாம். நம்ம கிட்ட வந்து சாய்பாபா சிலைங்க எல்லாமே பியூர் மார்பிள், வியட்நாம் மார்பிள். நம்ம இருக்கிறோமோ இல்லையோ பாபா வந்து காலகாலத்துக்கு இருக்க போறாரு. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் நம்ம சாய்பாபா சிலை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து வியட்நாம் மார்பிள், மக்ரான மார்பிள், அந்த மாதிரி நீங்க என்ன ஒரு குவாலிட்டியில மார்பிள் சிலைகள் கேட்டாலும் அந்த மாதிரி பாபா சிலைகள் நம்ம கொடுத்துருக்கோம். எக்கச்சக்கமான கோயில்கள் சென்னையில முதல் கொண்டு நம்ம சேலம் முதல் கொண்டு எக்கச்சக்கமான இடத்துல வந்து நம்ம சாய்பாபா சிலைகள் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளை நம்பி வாங்கிட்டு போறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டி பத்தி நீங்க பயப்படவே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். ஸோ எந்த வந்து இப்போ சில பேர் வந்து மார்பிள் சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கம்மியான குவாலிட்டியில கொடுக்குறாங்க, இந்தியன் மார்பிள் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. பட் நம்ம கிட்ட நம்ம வாங்க, நீங்க நேர்ல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியா எந்த பாபா சிலை வேணுமோ அதை நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபாவோட துவாரகமாய் போட்டோ. பாபா வந்து துவாரகமாயில உட்கார்ந்து தான் பாபா பல விஷயங்கள் பண்ணாரு. ஸோ வந்து அது வந்து ஒரிஜினல் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைட்டிங் மூலமா கொடுத்துருக்கோம். நீங்க வீட்டு வாசல் எல்லாம் மாட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம ஆஃப் பண்ண அப்படின்னா லைட் ஆஃப் ஆயிடும், ஆன் பண்ணா லைட் எரியும். இது வந்து பாபாவோட ஒரிஜினல் போட்டோ. இது பாக்குற போட்டோ என்ன அப்படின்னா பாபாவோட three D photo. Three D photo அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எங்க இருந்தாலும் நம்மள பாப்ப பாக்குற மாதிரி ஒரு வித்தியாசமான போட்டோ இது. இந்த போட்டோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் அடி. ஸோ இது கிளாஸ்லயும் இருக்கு, கிளாஸ் இல்லாமயும் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்கு. இங்க பாருங்க, பாபா இங்க பார்த்தா இங்க பாப்பாரு, மேல பார்த்தா மேல பாப்பாரு, கீழே பார்த்தா கீழே பாப்பாரு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு போட்டோ இது. இதெல்லாம் யாருக்காச்சும் கிஃப்டா கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்டான போட்டோ இது.
எந்த பக்கம் இருந்தாலும் பார்ப்பாரு.
ஆமா, எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் நம்ம பாப்பாரு. இங்க பாருங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான போட்டோ. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆஹ் வணக்கம் சார். இது வந்து பாபா பார்த்து பாத்தீங்கன்னா பாபா த- ஷிரடியில வந்து பாபா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்க ஒரு அமர்ந்திருக்க போட்டோ இது. இது வந்து பாபாவோட ஒரிஜினல் போட்டோ தான். சோ வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பாபாவோட கண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயிரோட்டமா இருக்கும். இது எல்லாரும் டிவோட்டிஸ் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான சாய்பாபா போட்டோ இது. வீட்டு என்ட்ரன்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் வந்து விரும்பி மாட்டுறாங்க. இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல். பாபாவோட பாபா பாபாவே கனவுல வந்து சொல்லி செஞ்ச போட்டோ தான் இந்த பாபாவோட கால் மேல உட்காந்துருக்கு அமர்ந்திருக்கு அந்த போட்டோ. இது வந்து லைட்டிங் மூலமா கொடுத்துருக்கோம். ஒரிஜினல் போட்டோ வேணும் அப்படின்னா ஒரு லைட் போட்டிருக்கோம். பாபாவோட போட்டோ லைட் போட்ட போட்டோ எப்படி இருக்குன்னு பாருங்க. மேல கவர் போட்டிருக்கு. கண்கள் எந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு ரியலிட்டியான ஒரு போட்டோ இது. இது எல்லா சாய்பாபா டிவோட்டிஸ் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான போட்டோ இது.
இது ஸ்டார்டிங் பட்ஜெட் எவ்வளோண்ணா?
ஸ்டார்டிங் வந்து லைட்டோட அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் வரும். லைட் இல்லாம அப்படின்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வரும்.
சொல்லுங்க.
இப்ப பார்க்க வேண்டிய பாபா என்ன அப்படின்னா பாபா வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்டாச்சு இது. இது ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா உட்கார்ந்துருப்பாரு. பாபா முதல் முதல்ல வந்து குருஸ்தான்ல வந்து அமர்ந்தாரு தியானத்துல. சோ இந்த பாபா வந்து பாத்தீங்கன்னா கண்கள் திறந்திருக்க மாதிரியும் நம்ம பண்ணிருக்கோம், கண்கள் மூடி இருக்க மாதிரியும் பண்ணியிருக்கோம். ஃபேஸ் ஃபேஸ் எந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கு பாருங்க. மீச அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட உயிரோட்டமா பேசக்கூடிய ஒரு விக்கிரகமா இந்த விக்கிரகம் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப தத்ரூபமா இந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் நீங்க தாராள தாராளமா பார்க்கலாம். இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் அடி. ஸோ வந்து சாய்பாபா டிவோட்டிஸ்ல வித்தியாசமான பாபா சிலைகள் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட நம்ம வந்து வா- வாங்கிக்கலாம். இப்ப நம்ம பார்க்க வேண்டிய பாபா என்ன அப்படின்னா பாபா தியான நிலையில கண்களை திறந்திருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இது. ஸ்டோன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கின் டோன்ல இருப்பாரு பாபா. கண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டா ரொம்ப தத்ரூபமா இருக்காரு. இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் அடி. நீங்க என்ன கலரிங் கேட்டாலும் அந்த மாதிரி நம்ம கலரிங்ல பண்ணி கொடுக்கலாம். இது வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பாபாவோட காவி ட்ரெஸ்ல இருக்கிற மாதிரி இந்த ஸ்டாச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் ஒண்ணுமே ஆகே ஆகாது. இதெல்லாமே ஒரு வித்தியாசமான சிலைகள். இந்த மாதிரி வந்து கோயில்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான பாபா சிலைகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம். இப்ப நம்ம செஞ்சிருக்க ஸ்டாச்சு வந்து பாத்தீங்கன்னா பாபாவோட துவாரகமாய் ஸ்டாச்சு இது. இது கண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா ரொம்ப டீட்டெயில்டா இருக்கும். விரல்கள் முதல் கொண்டு ரொம்ப தத்ரூபமா பண்ணிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டி எவல்யூஷன்ல இருப்பார் இந்த ஸ்டாச்சு இது. இந்த ஸ்டாச்சுலாம் நம்ம எங்க பார்த்தாலும் இந்த அளவுக்கு தத்ரூபமான ஒரு கம்மி ரேட்ல ஒரு ஸ்டாச்சு வந்து கிடைக்குமா வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நீங்களே ஃபேஸை நீங்க நேர்ல பாக்குறீங்க, ரொம்ப எந்த அளவுக்கு தத்ரூபமா பாபா உயிரோட்டமா பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி வந்து அபூர்வமான சிலைகள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ரீசெண்டா ஆக்டர் ரஜினி சார் அந்த மாதிரி நிறைய பேர் டிவோட்டிஸ்க்கு எல்லாருமே நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு வித்தியாசமான ஸ்டாச்சூஸ் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கும். அந்த போட்டோஸ் கூட இதுல ஆட் பண்றேன். Thank you. Om Sairam. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கனகம்பட்டியாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா பழனியில இருக்காரு. சோ கனகம்பட்டியார் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் நம்ம கிட்ட எல்லா விதமான கட் அவுட்டும் இருக்கு. இப்போ உங்களுக்கே வந்து யாராவது ஒருத்தர் மறைஞ்சவங்க யாராச்சும் ஒருத்தர் கட் அவுட் பண்ணனாலும் நம்ம கிட்ட வாங்க, நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுப்போம். ஒரு அஞ்சு அடியில நீங்க கேட்டா கூட அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாஷபிள் தான். தண்ணி பட்டாலும் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகே ஆகாது. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வர சுவாமிகள் இவர் வந்து பாத்தீங்கன்னா வண்ணார்பேட்டையில இருக்காரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு குருமார்கள் போட்டோஸ்லாம் நம்ம கிடைக்கல, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து நேச்சுரலா வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட வாங்க, நம்ம கண்டிப்பா பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் சிலை. வாராகி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா இங்க பல்லூர்ல இருக்க மாதிரி, காஞ்சிபுரத்துல இருக்க மாதிரி ரொம்ப தத்ரூபமா இருப்பாங்க. கண்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா இருக்கும். எந்த அளவுக்கு வந்து ஸ்டாச்சு பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சிலைகள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. இதுல வந்து மகாலட்சுமி எல்லாம் மற்றும் இது வந்து ஆன்டிக் பிராஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டாச்சு. ரொம்ப தத்ரூபமா உங்களுக்கு இந்த சிலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கற்பக விருட்சம் சொல்லிட்டு ஒரு மரம். இந்த மரம்லாம் நம்ம வீட்டுல வந்து இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான மரம். ஸோ இதுல வந்து சின்ன சைஸ்ல இருந்து நம்ம பெரிய சைஸ் வரையும் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து ஆயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் பெருமாள் செட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எந்த சாமி நமக்கு பிடிக்குமோ அந்த சாமி நம்ம இதில் வைக்கலாம். இப்போ நான் பெருமாள் இப்போ வச்சிருக்கேன், நான் லைட் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில எப்படி இருப்பாரு அந்த மாதிரி ரொம்ப தத்ரூபமா ரொம்ப டீட்டெயிலா இருப்பாரு. நல்லா சிரிச்ச மாதிரி இருப்பாரு. நீங்க க்ளோஸ் அப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு அது ஒர்க்மேன்ஷிப், அந்த பெயிண்டிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆனாலும் அது ஒண்ணுமே ஆகே ஆகாது, ரொம்ப தத்ரூபமா இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் பெருமாள் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நமக்கு என்னென்ன சாமிகள் பிடிக்குமோ அந்த சாமிகள் வந்து நம்ம இதுல வச்சுக்கலாம் தாராளமா. மகாலட்சுமி மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப ரியலா ஒரு பொண்ணு எப்படி உட்காந்துருக்காரோ அந்த மாதிரி கான்செப்ட்ல உட்காந்துருப்பாங்க. தனலட்சுமி அவங்க இந்த காசெல்லாம் கொட்டுற மாதிரி ரொம்ப மைன்யூட்டா பண்ணிருப்பாங்க அந்த ஸ்டாச்சு. சின்ன சின்ன அந்த ஜுவல்ஸ் முதல் கொண்டு அவ்வளோ மைன்யூட்டா அவ்வளோ டீட்டெயில்டா இருக்கும். இப்போ வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபா. இவர் ரொம்ப அழகா இருக்காரு. பாபா வந்து மரத்துல தான் உட்காந்துருப்பாரு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கற்பக விருட்ச மரத்துல வந்து பாபா உட்கார வைக்கிறோம். வச்சா அந்த லுக்னஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். வீட்டு என்ட்ரன்ஸ் எல்லாம் வச்சா அப்படின்னா ரொம்ப வேற லெவல்ல இருக்கும் இந்த ஸ்டாச்சு. இதுல வந்து உங்களுக்கு என்னென்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமி நம்ம இதுல வச்சுக்கலாம். ரொம்ப தத்ரூபமா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். ஒரு நேச்சுரல் லுக் ஒண்ணு கொடுக்கும். கற்பக விருட்ச மரம் வந்து எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ட்ரீ இது. கருங்காலி மாலை வந்து பாத்தீங்கன்னா இப்ப மார்க்கெட்ல வந்து எக்கச்சக்கமான பேர் கருங்காலி மாலை யூஸ் பண்றாங்க. இதுல டூப்ளிகேட்ஸும் இருக்கு, ஒரிஜினலா இருக்கு. ஸோ ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கணும் வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஒரிஜினல் எப்படின்னா நம்ம உடச்சு பார்த்தா அது கருப்பா இருக்கணும். உடச்சு பார்த்தா அது ஒரிஜினல் கருப்பா இருந்தா மட்டும் தான் அது ஒரிஜினலா இருக்கும். ஸோ நம்ம கிட்ட இருக்க கருங்காலி மாலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் தான். கருங்காலி மாலை மட்டும் இல்ல, கருங்காலி நீங்க சிலைகள் கேட்டாலும் கருங்காலி நீங்க என்ன பொருள் கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ வந்து நம்ம கிட்ட வந்து மாலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து கருங்காலி மாலை இருக்கு. சில்வர், காப்பர், பிராஸ் அந்த மாதிரி என்ன மெட்டல் கேட்டாலும் ஐம்பதுல கேட்டா கூட நம்ம கிட்ட கருங்காலி மாலை நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. நம்ம பிரதர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருங்காலி மாலை ஒண்ணு அதுல அவரே ஒண்ணு சூஸ் பண்ணி எடுக்கட்டும். அதுல இருந்து நம்ம உடச்சு கூட காட்டுவோம். அது எப்படி ஒரிஜினல் உடச்சா எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் இப்ப.
இதுங்களா?
ம் ஆமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரதர் வந்து பாத்தீங்கன்னா கருங்காலி பிரேஸ்லெட் ஒன்று எடுத்திருக்காரு. இப்போ இந்த பிரேஸ்லெட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடச்சு காட்டுவோம். அவரா சூஸ் பண்ணி தான் எடுத்திருக்காரு. ஸோ உடச்சு ஒரிஜினல் எப்படி இருக்கும் நம்ம உடச்சு காமிச்சாதான் அது தெரியும். நீங்க கூட வெளியே வாங்கினாலும் தயவு செஞ்சு நீங்க உடச்சு காட்ட சொல்லுங்க. ஸோ நம்ம கிட்ட வந்தீங்கன்னா நீங்க தாராளமா நீங்க உடச்சு கூட பார்த்து எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருங்காலி மணி மணி எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு கருங்காலி மணி ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மணியை வந்து நம்ம உடச்சு காட்ட போறோம்.
இதில் டூப்ளிகேட் வருதுங்களா?
டூப்ளிகேட் வந்து எக்கச்சக்கமா வந்திருக்கு மார்க்கெட்ல. நம்ம கிட்டே எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. பட் வந்து நம்ம சொல்லிடுறோம் அது டூப்ளிகேட்னு சொல்லிட்டு. பட் ஒரிஜினல் போட்டால் தான் அந்த வைப்ரேஷன் நம்ம ஃபீல் பண்ண முடியும். நீங்க வாங்கினாலும் அது கோயில்ல வச்சு நீங்க எடுத்துக்கோங்க. அப்பதான் நமக்கு முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உடச்சு பார்த்தா ஒரிஜினலாவே கருப்பா இருக்கும். அப்பதான் வந்து அது கருங்காலி மாலை. இப்போ ஒரு மா மணி ஒன்று உடைச்சிருக்கோம், ஒரு சிக்ஸ் எம்எம் பிரேஸ்லெட்டோட மணி. ஸோ இப்போ உடைச்சாச்சு. நம்ம உடச்சி இப்போ திறந்து பார்த்தா கூட இந்த மாதிரி கருப்பா இருக்கணும். இந்த மாதிரி கருப்பா இருந்தால் மட்டும்தான் அது கருங்காலி. ஸோ வந்து இது வந்து இந்த மாதிரி வந்து மார்க்கெட்ல வந்து நிறைய வந்து டூப்ளிகேட் வருது. ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. Thank you. நம்மளோட கடை வந்து பார்த்தீங்கன்னா Avadi Immaculate girls high school இருக்குல்ல, அது ஆப்போசிட்ல நம்ம கடைகள் இருக்கு. நீங்க வந்து இங்க தாராளமா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம கிட்ட சாய்பாபா சம்மந்தப்பட்ட புக்குங்க, சாய்பாபா சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. மற்ற சுவாமி சிலைகளும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, நீங்க ஆன்லைன் மூலமா நீங்க பொருட்கள் வாங்கிக்கலாம். இன்ஸ்டாகிராம் மூலமா சாய் மிராக்கல் ஷாப்னு நீங்க பார்த்து அதை நீங்க கிளிக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். யூடியூப் சேனல் எல்லாத்தையும் மூலமா நம்ம கிட்ட எல்லா விதமான ஐட்டம்ஸும் இருக்கு. நீங்க வந்து நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. இல்ல ஆன்லைன் மூலமானாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணி காமிச்சு உங்களுக்கு அந்த ஸ்டாச்சுஸ் நம்ம கொடுத்துருவோம். கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine five triple six two four one six two. இதுதான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமா நீங்க வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு எந்த சாமி பிடிச்சிருந்தா நீங்க சொல்லுங்க. நம்ம எந்த சிலையா இருந்தாலும் நம்ம பத்திரமா உங்க வீட்டுக்கு வந்து சேர்றது நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். ஓம் சாய்ராம்.